Hi viewers, welcome to Cook with Topper. இன்றைக்கி நம்ம சேனலில் மீனே இல்லாமல் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வாழைப்பூ வறுக்கிறதுக்கான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு சின்ன ஸ்பூனில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இந்த மாவுலாம் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம இதை ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக தான் ஆட் பண்ணணும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 12லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணதும் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விடுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க வாழைப்பூவை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாது, குழஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜிடேரியன் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.